அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த வேளையில் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் நவம்பர் பதினேழாம் தேதி முதல் எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றன என்று பார்த்தால், ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வலுவிழந்து வக்ரகதியில் வலம் வந்த சூழலில் முழுமையாக வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறாருங்க. ராசியின் நாதர் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறும் இந்த தருணம் என்பது உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சனி பகவான் ராசிக்கு மிகவும் அதீதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வல்லமை நிறைந்தவராக பார்க்கப்படுகிறார். பொதுவாகவே அவர் வக்ரகதியில் திரும்புவது என்பது எந்த இடமாக இருந்தாலும் நிச்சயமாக வரவேற்க முடியாது. ஆனால் அவர் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறும் தருணம் என்பது மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதிலும் குறிப்பாக எந்த ஒரு பணியாக இருந்தாலும் மனசாட்சிக்கு விரோதமில்லாமல் நேர்மையுடன் செயல்படக்கூடிய குணம் கொண்ட மகர ராசிக்காரர்களுக்கு நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தர் என்று அழைக்கக்கூடிய சனி பகவான் தான் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். சனி பகவான் இந்த வேளையில் அதீத பலத்துடன் மிக வலுவாக அமர்ந்திருக்கிறாருங்க. திருக்கணிதத்தின்படி வக்ர நிவர்த்தி பெற்று வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் வலுவாக வலம் வருகிறார். இது நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஜோதிடத்தில் மற்றொரு முறையான வாக்கிய பஞ்சாகமத்தின்படி முழுமையாக ஏழரை சனி நிவர்த்தி அடைந்ததா என்றால் நிச்சயமாக இல்லை. மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் வருடத்தில் முழுமையாக சனி பகவான் ஏழரை சனியை நிவர்த்தி செய்து செல்ல போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் கணக்கில் பார்த்தாலும் இன்னும் முழுமையாக நான்கு மாதங்கள் மட்டுமே ஏழரை சனி முடிவதற்கு மிக சிறப்பான தருணமாக அமைந்திருக்கிறது. வாக்கிய பஞ்சாகமத்தின்படி பார்த்தாலும் திருக்கணிதத்தின்படி பார்த்தால் நிறைந்த நன்மையை கொடுக்கக்கூடிய வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் வலம் வருகிறார். எனவே இந்த தருணத்தில் முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக உறுதியாகவே கிடைக்கப் போகிறது மகர ராசிக்காரர்களுக்கு. எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் வக்ர நிவர்த்தி பெறும் சனி பகவானின் அமைப்பு பல்வேறு வகையில நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கும் அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சனியினுடைய பார்வை ஐந்து மற்றும் ஒன்பது மற்றும் விரயம் என பல இடங்களில் பதிகிறது. குரு பகவானின் பார்வை எப்படி பல்வேறு வகையான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குமோ அதே போன்றுதான் ராசியின் அதிபதியான சனியின் பார்வையும் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் மனித வாழ்வில் அபரிவிதமான மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே மகர ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் எளிதில் உங்களை தேடி வரும் அற்புதமான தருணமாக அமைய போகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே மிகவும் பொறுமையாக நகரக்கூடிய கிரகம் என்றால் அது நிச்சயமாக சனி பகவான் தான். ஒரு இடத்தில் சுமார் இரண்டரை ஆண்டுகள் வலம் வருவார். அப்படி வலம் வருவதால் மனித வாழ்வில் மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. பொதுவாகவே ராசியின் அதிபதியான சனி என்றால் மக்கள் மத்தியில் தவறான ஒரு எண்ணமானது இருக்கிறது. ஏழரை சனி, ஜென்ம சனி, கண்டச்சனி, அர்த்தாஷ்டக சனி போன்ற காலகட்டத்தில் மிகவும் சிரமத்தை ஏற்படுத்துவார். சனி பகவான் சிரமத்தை மட்டும்தான் கொடுப்பார் என்று ஒரு தவறான எண்ணம் இருக்கிறது. ஏனென்றால் சனியை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் அபரிவிதமான ஆற்றலை அள்ளி கொடுக்கக்கூடியவர் என்றால் அது நிச்சயமாக சனி பகவான் தான். ஏனென்றால் சனியை போல் கொடுப்பார் இல்லை, கெடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை மனித வாழ்வில் அள்ளி கொடுப்பாருங்க. அந்த வகையில் பார்க்கும்போது வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் மிக தெளிவாக வக்ர நிவர்த்தி பெற்று வலம் வருவதால் பல்வேறு வகையான பணிகளை திறன்படவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். மற்றவர்களின் நலனுக்காக பல பணிகளை திறன்பட செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உறுதியாக கிடைக்க இருக்கிறது. வீண் பலிகள் அனைத்துமே இந்த தருணத்தில் உறுதியாக விலகும். பண வரவு அதிகரிக்கும். அதோடு மட்டுமல்லாது வீண் வாக்குவாதம், தடை தாமதம் போன்றவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். பெரியவர்களின் உதவி கிடைக்கும். மன தைரியம் அதிகரிப்பதோடு துணிச்சலுடன் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் வலுவாக கிடைக்கிறது. தயக்கமில்லாமல் பல பணிகளை திருப்திகரமாக மாற்றிக் கொடுப்பதால் மிக சிறப்பான வளர்ச்சி காணும் அற்புதமான வேலையாக உறுதியாகவே ராசியின் அதிபதியான சனி பகவான் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. மன தைரியம் அதிகரிப்பதோடு பதட்டப்படாமல் நிதானத்துடன் பல பணிகளை செய்து முடிக்க முடியும். தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இரட்டிப்பு நன்மையும் வளர்ச்சியும் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வரும். வியாபாரம், தொழில் ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் முற்றிலுமாக தகர்த்தெறியப்படும். இந்த தருணத்தில் உங்களது திறமை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது பழைய பாக்கிகள் அனைத்தும் வசூலாகும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் பல அதிரடியான மாற்றத்தை நிறைவாக மாற்றிக் கொடுக்க போகிறார். அரசாங்க காரியங்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றிகரமாக அமையும். புதிய பதவிகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வரும் தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பை உறுதியாகவே அள்ளி கொடுப்பதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. குடும்பத்தில் சுமூகமான சூழல் நிச்சயமாக கிடைக்கும். நீண்ட நாள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. குடும்ப ரீதியான பல பிரச்சனைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. குழந்தைகளின் கல்விக்காக முயற்சி செய்யக்கூடிய அத்தனை காரியங்களிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது எதை செய்தாலும் அதை நிதானத்துடனும் பொறுமையுடனும் செய்வதால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சி நிறைவாக கிடைப்பதோடு குடும்பத்தில் குதூகலமும் கொண்டாட்டமும் நிச்சயமாக அமைவதற்கான சந்தர்ப்பம் ராசியின் அதிபதி வக்ர நிவர்த்தி பெறுவதால் மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே உண்டு.
எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அவற்றை துணிச்சலுடனும் தைரியத்துடனும் எதிர்கொண்டு நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பு கிடைக்கிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் பயணம் அதிகரிக்கும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் அடுத்தடுத்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. புதிய வாய்ப்புகள் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. எதிர்பாராத சிறப்பான வாய்ப்புகள் கிடைப்பதோடு உங்களது அயராத உழைப்பு உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விவசாயம் சார்ந்த பணிகளில் அடிப்படையான தேவைகள் பூர்த்தியாகும். கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. நீங்கள் நினைத்த காரியத்தை நினைத்தவாறே செய்து முடிக்க முடியும். பல்வேறு வகையான காரிய தடைகளை முழுமையாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாகவே கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளும் சிரமங்களும் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகி முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான தருணமாக அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் சார்ந்த பணிகளில் உங்களுடைய தேவை, பண ரீதியான விஷயங்கள் போன்ற அனைத்துமே மிகவும் எளிதில் கைகூடும். ராசிநாதர் வக்ர நிவர்த்தி பெறுவதால் நீண்ட தூரத்தில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் நன்மை நிறைந்தவையாக அமைவதோடு மட்டுமல்லாது கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லா விஷயங்களிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல வெற்றி வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சியும் விரைவாக உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் வலுவாகவே கிடைக்க இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். மூன்றாம் நபரின் குறுக்கீட்டால் ஏற்பட்டு வந்த பல்வேறு வகையான சிரமம் சிக்கல் அனைத்தும் விலகி முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். தொழில் வியாபார ரீதியான பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான வேலையாக அமைவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உண்டு. எனவே சரியாக இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசிநாதர் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுவதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உறுதியாகவே உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் உறுதியாகவே ஒரு முறை திருநள்ளாறு சென்று ராசியின் அதிபதியான சனி பகவானை தரிசித்து வாருங்கள். உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமான மாற்றமும் முன்னேற்றமும் உறுதியாகவே தடையில்லாமல் மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் எளிதில் கிடைக்கும்.